தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல், ஸ்ரீ ராம நவமி தினத்தன்று வழிபாடு செய்வதற்கான நல்ல நேரம் பற்றிய தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நேரடி வீடியோக்குள்ளே போகலாம். ராம நவமி மகாவிஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக கருதப்படுகின்றது. ஸ்ரீ ராம அவதாரம் சித்திரை மாதம் வளர்பிறையில் வரும் 9வது திதியான நவமி திதியில் ஸ்ரீ ராமபிரான் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கிறது. தசரத சக்கரவர்த்தி செய்த மாபெரும் வேள்வியின் பலனாக மகாவிஷ்ணுவே மகனாக அடையும் பாக்கியத்தை தசரத மகாராஜா பெற்றார். திருமால் எடுத்த முதல் மற்றும் முழுவதுமான மனித அவதாரம்தான் இந்த ராம அவதாரம். ஸ்ரீராமர் அவதரித்த நன்னாளையே நாம் ராம நவமி திருநாளாக ஆண்டுதோறும் கொண்டாடி மகிழ்கிறோம். 2024ஆம் ஆண்டு ராம நவமி விழா வரும் ஏப்ரல் 17 2024 புதன்கிழமை அன்று வருகின்றது. ஏப்ரல் 16ஆம் தேதி மாலை 5:47 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை 6:59 மணி வரை நவமி திதி உள்ளது. இருந்தாலும் ராமபிரான் அவதாரம் செய்தது பகல் 12:20 மணிக்கு என்பதால் ஸ்ரீ ராம நவமி வழிபாட்டினை செய்வதற்கான நல்ல நேரமாக காலை 11:02 முதல் பகல் 1:37 மணி வரையிலான நேரமாக சொல்லப்படுகிறது. இந்த 2.5 மணி நேரமும் நீங்கள் ஸ்ரீராமரை வழிபட்டு ராமநாமத்தை பக்தியுடன் உச்சரித்தால் ஸ்ரீ ராமபிரானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிட்டும். மீண்டும் ஒருமுறை ஸ்ரீ ராம நவமி வழிபாட்டினை செய்வதற்கான நல்ல நேரம் காலை 11:02 முதல் பகல் 1:37 மணி வரை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.